திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பினும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை நாடி ஓடி வந்தேன். நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார்.
வணக்கம். யார் இங்கே மாதவன்?
அம்மா வணக்கம்.
ஆசீர்வாதம் காவலன்.
ஆகட்டுமா ஆகட்டுமா.
எப்படி இருக்கிறாய்?
நல்லா நான் நீங்க இருக்கும்போது உங்க புண்ணியத்துக்கு நான் நல்லா இருக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, இருந்தாலும் சபையிலே வந்திருக்கக்கூடிய மாதவனுக்கு யாருன்னு தெரிகிறதா?
ஆ விளக்கமா சொன்னா எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்கம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
சொல்லுகிறேன் கேள்.
ஆ பானு தெரியுமா?
பானு என்றால் என்னப்பா?
எங்க பக்கத்து வீட்டு காசு பானு ஒயின் ஷாப் கடை பக்கத்துல சால்னா கடை வச்சுருக்குது.
அட பாவி, பானு என்றால் உனக்கு அவளைதான் தெரியுமா?
சூப்பர் ஃபிகர் தெரியுமா? சூப்பர் ஃபிகர் என்ன ஒண்ணு, வயசு 83 ஆகி போச்சு, அவ்வளோதான்.
83 வயசு ஆயிட்டு அந்த மாதிரி.
ஆமா, யார் குவார்டர் வாங்குறோம் அவங்களுக்குள்ள முட்டை பிரியா தந்துங்க தானம் பண்ணுகிறாங்க.
டேய் டேய், அந்த பானுவை பற்றிய நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்,
வேற யாரு? எங்க பக்கத்து வீட்டு காசு அவதான்.
அவள் கிடையாது.
ஆ
பானு என்றால் சூரியன்,
ஓ my God, தெரியல.
புரிந்ததா?
ஆ தெரிஞ்சிச்சு இப்பதான்.
மதி என்றால் என்னப்பா?
மதி என்றால் தெரியுமா?
என்னவென்று தெரியும்?
அது அங்க இந்த கூட்டுரோட்ல சின்ன சத்திர மோட்டர் கூட்டுரோட்ல முடிவாட்ட கடை வச்சுருக்காரு.
ஆமா.
அண்ணா சூப்பரா கட்டிங்கன்னா வெட்டுவாரு. இப்ப நானே அவருக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஜேசிபி போறீங்களான்னு இருக்கிறேன் தலையில.
அட பாவி,
ஜேசிபி அரைப்பறவை மிஷினு காரு எல்லாம் வரைவாரு அவர்.
அந்த மதியை பற்றிய நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
வேற யாரா?
பானு என்றால் சூரியன் சொல்லிட்டேன்.
ஆ
மதி என்றால் என்னவென்று உனக்கு கொஞ்சமாவது யோசிக்க முடியுமா முடியாதா?
ஐயோ, அந்த அளவுக்கு நான் பச்சிருந்தா நான் ஏமா நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல திருன்னு மூழ்கி போறேன்.
மதி என்றால் சந்திரன்.
ஓ, அவருக்கு பேர் இன்னொரு பேரா?
ஆமாம்.
ஆ சரி.
இரண்டும் ஒன்று சேரும் நாள் என்ன நாள்பா?
ஏன்னா நாலு மாசாரியம் சூரிய அட அமாவாசா.
அமாவாசை. அமாவாசை என்று நான் பிறந்தேன். ஆகையால் எனக்கு பானுமதி என்று பெயர் வந்ததுப்பா.
ஏமா அமாவாசைக்கா போத்தா?
ஆமாண்டா.
ஏமா அமாவாசைக்கு போந்தா திருடும் போய் சொல்ல வீட்டுக்கு அடங்காது, காம்பவுண்ட் சவரில் எகிரி எகிரி குதிக்கோ, வாய் அதிகமா ஆடுவான. உண்மையாமா?
அப்படி என்று யார் சொன்னது?
எங்க பாட்டி சொல்லிது. ஆமா, நீ கொஞ்சம் வாட்ட தாடுமா, ஈஸியா ஜம்ப் பண்ற காம்பவுண்ட் சவர்லாம்.
காவலன், அதெல்லாம் மூட நம்பிக்கை.
ஆ
அமாவாசைக்கு பிறந்தா இது மாதிரி பண்ணுவாங்களா?
வீட்டுக்கு அடங்காதம்மா, வாய் அதிகமா ஆடுமா, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டோ தெரியுமா?
டேய், அதெல்லாம் மூட நம்பிக்கைடா.
ஆ யார் பார்த்தாங்க? அண்ணன் சொல்லிக்கிறாங்க பெரியவங்க, அம்மாச்சிக்கு போறக்கூடாது, பார்த்தா வீட்டுக்கு அடங்காது அப்படின்னு.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய பெயரோ பானுமதி, புரிகிறதா?
ஓ பானுமதி,
இருந்தாலும் எனக்கும் இன்னொரு பெயரும் உண்டு.
உனக்கு கூட இப்ப ரெண்டு பேருக்கு இது இப்போ.
உனக்கு கூட நான் உனக்கு ரெண்டு பேர் இருக்கா?
ஆமா, உங்களுக்கு கூட இன்னொரு பேர் சொல்லுமா, என்ன பேர் சொல்லு?
என்ன பெயர் தெரியுமா?
மரியாதையா பேசுமா.
பெயரிலே உயர்ந்த பெருந்திருவாள் என்று சொல்லுவார்கள்.
ஓ, பெயரில் உயர்ந்த பெருந்திருவாள்.
பெருந்திருவாள்.
ஆ எப்படி?
இந்த பெயர் எப்படி வந்தது தெரியுமா? நான் சிறிய வயதாக இருக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தையும் நானும் மூவரும் பரிமளம் என்ற வனத்தை சுற்றி பார்க்க சென்றோம்.
ஆ ஆ ஓ, காடு சுத்தி பார்க்க போனீங்க.
ஆமாம்.
ஆ
அந்த வனத்தை சுற்றி பார்த்துக் கொண்டே வரும் பொழுது என்னுடைய காலில் ஒரு முள்ளானது தைத்து விட்டது மாதவன்.
வரும்பொழுது உன் காலில் முள்ளு கொத்திச்சு, அதனால.
ஆமாம்.
ஆ
ஆகையால் நானும் அழுதிருக்கிறேன்.
உன் காலில் ஆயத்தான் செய்ய வலி தாங்க முடியலன்னு ஆய்வாங்க.
ஆமாம்.
ஆ
இதை கண்ட என்னுடைய தந்தையானவரும் வேதனை அடைந்தாராம்.
ஓண்டி ஆயத்து பார்த்து உங்க அப்பா ஒரு மரத்தை கட்டி பிடிச்சி ஆயிடுவாரு.
ஆமா.
ஆ ஆ.
அந்த வழியாக ருதிஸ்தர் என்று ஒரு முனிவர் வந்தாராம்.
ஒரு முனிவர் வந்தார்.
ஆமாம்.
ஆ.
அவருடைய தந்தையை பார்த்து ஏன் மன்னா கவலையாக இருக்கிறாய் என்று கேட்டாராம்.
ஆ. அப்பா அவருக்கு முனிவர் கேக்குறாரு அப்பாவை.
கேட்கிறார்.
ஆ.
அவருக்கு என்னுடைய தந்தையோ, என்னுடைய மகள் காலில் ஒரு முள்ளானது தைத்து விட்டது, இதை ஏன் இவளால் தாங்க முடியவில்லையே, இவருடைய பிற்காலம் எப்படி இருக்குமோ என்றுதான் வேதனைப்படுகிறேன் என்று சொன்னாராம்.
ஆ. ஒரு முள்ளானது தைத்து விட்டது, இந்த வலியை இவளால் தாங்க முடியலையே அப்படின்னு அப்பா அந்த முனிவர்கள் சொல்லிட்டு ஆயிராரு.
ஆமா.
ஆ.
அதற்கு அந்த முனிவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
கவலைப்பட வேண்டாம் அண்ணா, உன்னுடைய மகள் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து 100 பிள்ளைகள் இருக்கும் வீட்டிற்குத்தான் மருமகளாக செல்வான் என்று சொன்னாராம்.
ஆ. கள்ளிப்பருவு நீங்கி அடைந்து அப்படின்னு அந்த முனிவர் சொன்னாரு.
அந்த முனிவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ.
அவர் வார்த்தை வண்ணம் இந்த நாட்டிலே 100 பிள்ளைகள் இருக்கும் வீடு எந்த வீடுப்பா?
வண்ணம் எந்த வீடு நான் கும்பிட திருத்தராட்டு மன்னர் வீடுமா?
ஆமாம், அவர் தான் என்னுடைய மாமனார்.
ஆ. ஆ.
அவருக்கு பிறந்த முதல் பிள்ளையார் அவர் தாண்டா எங்க வீட்டுக்காரு.
துரியோதன மகாராஜா. தெய்வமே.
எதுக்கு தெய்வம்
ஏமா ஏமா நான் வேற உன்னை கலாய்ச்சிட்டேன்மா.
பைத்தியமே சொல்லிட்டு
நிறைய பானுனா பக்கத்து வீட்டுக்கு ஆச்சு அப்படி இப்படின்னு கலாய்ச்சிட்டு நான் மாணவரியா ஐயா கலை சொல்லி வேலைகளை தூக்கிட்டு போறோமா. இப்பதான் தெரியுது இந்த நாட்டு இழுச்சுன்னு நீ இளவரசின்னு.
ஆண்டா தெரிந்து கொண்டாயா? சரி இருக்கட்டும், உன்னோடு பேசிக் கொண்டிருந்த நேரம் போவதே தெரியாது.
ஆமாம்மா, ஜாலியா பேசின்னு கிடப்போம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமாண்டா,
ஏன்னா பாக்குறதுக்கு தான் நான் லூஸ் ஆட்டு பேசி கிடக்குன்னு நினைப்பாங்க. ஆனா
இவ்வளவு நேரம் லூஸ் ஆட்டமாடா பேசினிருந்தேன்.
பாக்குறவங்க நினைப்பாங்க அது மாதிரி. ஆனா நான் சூப்பரா.
என்னுடைய பெயருக்கான விளக்கத்தை சொன்னேன் அல்லவா?
ஆமாமா.
இருந்தாலும் என்னுடைய ஓரக்கத்திமார்கள் அரண்மனையில இருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
நான் அழைத்ததாக சென்று அழைத்துக் கொண்டு வருகிறாயா?
அம்மா ஓரமா தான் குத்துவாங்களே, சென்டர்ல குத்த மாட்டாங்களா?
அடா பாவி, எங்க வீட்டுக்காரோட தம்பிமார்கள் மொத்தம் 99 பேரு.
ஆ. ஓ, அவங்களா?
அவங்களோட மனைவிமார்களை ஓரக்குத்தின்னு சொல்லுவாங்க.
எனக்கு தெரியாதுமா.
சரி, என் தங்கைகளை அழைத்துக் கொண்டு வருகிறாயா?
இப்ப சொன்ன பாரு, கரெக்டா இட்டுன்னு வரமா.
சரியா?
சரி போ போ போ, டீ குடிப்போமா.
ஓடி வாடா.
பா, டீ எடுத்துனாப்பா, பசி எடுக்குது.